என்ன ஊருக்கு அடுக்குமா உலகத்துக்கு அடுக்குமா? இதெல்லாம் டேய் கஷ்டப்பட்டு அடி வாங்குறது எனக்கு ஒரு ரூபா கொடுக்கல, சும்மா வந்தாரு நூறு ரூபாய்க்கு குடுத்துட்டு போறாயா?
பூச்சிக்கார பூச்சிக்கார
ஐயோ ஐயோ
நானே ஆ
ஆண்டவரே ஆண்டவரே சண்டவரே சண்டவரே நாற்பது ஜனிகள் நாற்பத்தாறு கோடி தேவர்கள் நாற்பத்தெட்டாயிரம் சித்தர் என்ன எம்பரவர் சித்தர் வேத்தாளர் அனைவரும் ரத்னாவரி கோட்டை ஆண்டவரும் கோதாவே எனது அண்ணன் தந்தை எழுதாவே கோதாவை எழுதாவே என்றால் கைத்தட்டி வாய்ப்பட்டி
வாழைக்காசம்
யாருங்க
பக்கத்திலே வந்திருக்கா பூச்சாவன்
பூச்சிருக்கா தோட்டத்திலே பூச்சிருக்கா பூச்சிக்கார
தோட்டத்திலே வந்திருக்கா பூச்சாவன்.
பூச்சிக்கார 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 பூச்சிக்கார.
எப்படியா பசங்க போடா பக்கம்.
வடக
உம்மா தாலியா என்ன வந்துட்டீங்க?
என்னடா என்ன
நேற்று கட்சிக்கார மீன் கேட்கலாம். நான் என்ன என்ன பண்ணி நேற்று அடிப்பியா?
என்ன பாட்டது?
போயிச்சா போனா போடுவா.
என்னடா பாட்டது?
மூஞ்சி வச்சு எழுதிக்கிறான் பாரு கேள்வி சூத்தாங்க. மொத்தம்
எரிமலை எப்படி பொறுக்கும்?
ஏய் பாக்கலாம். என்ன பானம் ஒரு கையா விட்டுக்கிறா நீ என்ன வைய இந்த நேரத்தை பாட்டு எழுத உனக்கா?
என்னடா ஒரு தாயை பார்த்து என்னடா கேள்வி கேட்கிற?
நீ என்ன கம்மியில் சும்மா டென்ஷன் பண்ணாத ஒரு பேச்சுங்கிற
ஏன் பிறந்தாய் மகனே?
மனுஷன் புலம்பத்துக்கு போனா
டேய்,
என்ன பெரிய இல்லையா மனுஷனா?
பயத்தவுடன் குறிப்பிட்டவுடன் கால தாமதம் இன்னொருத்தங்க
அதெல்லாம் வேண்டும், குரல் கொடுக்க வேண்டும். ஆ வரான் பாரு.
ஆவாங்கி
ஐ சொய் ஆயாக்கினை வெள்ளக்கார கப்பலில விளக்கேற்றி வை.
அண்ணா பாண்ணா.
இந்த அற்புதமான நேரத்தில் நெல்லு கருத்தால் வாய்க்காலோட இங்க புல்லுக்கும் போய் சேருமாம் நீர். நல்ல ஒரு மனம் படைத்த ஒரு ஒரு மனங்க பெய்யனும் பெய் மழை என்ற கொன்றை வேந்தன் வாக்குக்கிறங்க. பாய்ச்சுகின்ற நீராந்த விளைகின்ற விளைச்சலுக்கு மட்டுமல்லாமல் அந்த விளைச்சலை கிடைக்கக்கூடிய அந்த புல்லுக்கும் அந்த நீர் எப்படி போய் சேருகிறதோ அதே போல் நல்ல ஒரு மனம் படைத்த ஒருவர் மூலமாக இறைவன் நல்ல அருளாந்து பலருக்கும் கிட்டும் என்பதை கொன்றை வேந்தன் வாக்கு என்பார்கள். அப்படிப்பட்ட நமது புதுப்பாளையம் கிராமத்தைச் சேர்ந்த பெரு மதிப்புக்கும் மரியாதைக்குரிய முனிரத்தினம் பானுப்பிரியா முனிரத்தினம் பானுப்பிரியா குடும்பத்தைச் சேர்ந்த அத்தனை அன்பு உள்ளங்களாக ஒன்றை சேர்ந்து எங்களது ஆரணி ரோஜா நாடக மன்றத்தின் உரிமையாளரும் பிரபல நாடக அமைப்பாளருமாக திகழக்கூடிய டாக்டர் டி ஆனந்தன் ஐயா அவர்களுக்கு வாழ்த்துறையாக ரூபாய் நூத்தி ஒரு ரூபாய் பெருமனதோடு வாழ்த்து ரூபாய் பெருமனதோடு நூறு ரூபாய் வாரி வழங்கியிருக்காரு. வாரி கொடுத்த முனிரத்தினம் பானுப்பிரியா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக்
பாத்துக்க, கதாநாயக வேஷம் பார்த்தா துட்டு வேண்டாம் இப்பயும் வர இருப்பார்.
அதாவது நான் தான் சொன்னேன், என் தாய் இடமும் மண்ணு ராசி. நான் இன்னைக்கு எண்பத்தி ஏழு லட்சம் ரோஜா நாடகம் ரோஜா நாடகம் உரு உருவாக்கி இருந்தாலும், ஐம்பது லட்ச ரூபாய் வீடு கட்டி இருந்தாலும், ஐம்பது லட்ச ரூபாய் கடை வாங்கியிருந்தாலும், பதினேழு லட்ச ரூபாய் கார் வாங்கியிருந்தாலும், ஆனா அண்ணன் கொடுத்தாரு பாரு நூறு ரூபாய். இதுதான் உண்மையான உழைப்புக்கு ஏத்த கூலி. ஏன்னா இதே மண்ணுல இந்த பத்து இருபதுக்கு ராவு கண்ணு மூச்சு விநாயகர் ஆசீர்வாதத்துல சம்பாதிச்சேன். இன்னைக்கு நூறு ரூபாய் கொடுத்தாரு, எனக்கு கோடி ரூபாய் கொடுத்த மாதிரி. அவருக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் அவரை சேர்ந்த உறவினருக்கும் நம் சொந்த பந்தம் நாடக கலை ரசிகர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி, வணக்கம். அண்ணன் போயிட்டாரு. வேணாங்க வேணாம், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் வேணாம்.
என்ன ஊருக்கு அடுக்குமா உலகத்துக்கு அடுக்குமா? இதெல்லாம் கஷ்டப்பட்டு அடி வாங்குற எனக்கு ஒரு ரூபா கொடுக்கல, சும்மா வந்தார நூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு போறாயா?
டேய்,
என்னப்பா ஐயோ ஐயோ ஐயோ.
அன்னார் அவர்களுக்கு எங்கள் ரோஜா நாடகமன்றத்தின் சார்பாக இந்த ஐநூத்தி ஒரு ரூபாய் அன்பளிப்பாக கொடுக்குறேன்.
நீ நீ எட்டு போனா கூட பாரு, வாங்கி என் கீழே கொடுத்து போறியா?
நூறு ரூபாய் கொடுக்குறது எனக்கு பெரிய விஷயம் இல்லை. ஆனா நான் ஒரு கலைஞராகும் போது என் தாய் மேடையில நான் வானந்த அதான் பெரிய விஷயம்.
அது அப்படியே கீழே கொடுத்து போறியா? அதே பாரு, சொன்ன சொன்ன போல பாரு என்ன செஞ்சாரு பாரு. இதுதான் தெய்வத்திற்கு ஆராதனை தன்னை தன்னை வைத்து கொடுத்திருந்த மாதிரி முனிரத்தினம் பானுப்பிரியா அந்த குடும்பத்தை சேர்ந்த அத்தனை அன்பு உள்ளவங்க ஒன்று சேர்ந்து எங்கள் ஆர்மி ரோஜா நாடக மன்றத்தை பாராட்டி ஐநூத்தி ஒரு ரூபாய் பெருமளோடு வாரி வழங்குகிறது. அன்னாருக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
என்ன அவசரப்படாத, காசு கொடுத்துக்கிறாங்க, அவசரப்படாத. தூக்கம் போய் படுத்துக்க போ. வாடா போலாம் பேசக்கூடாது. ஏய் வாடா போலாம் பேசக்கூடாது. உன் வீட்டுல யாருங்க ஆடு மாடு மேய்க்கல? ஏய் உன் வீட்டுல யாருங்க?
ஆமா,
குரல் கொடுத்திருக்கணும்.
அதானே வேலை அதிகமாயிடுச்சு, அதிகமாயிடுச்சு.
ஏடா காலதாமதம் வேலை அதிக மரமலர் அழைத்தது யார்?
சரி, ஆ அதானே
அண்ணன் புறப்பட.
கண்ணே வாழ்க வாழ்கவே.
தம்பி
அசுரர் கூட்டத்து தலைவா, ஆன்றோர்கள் போற்றுவது தெளிவா தன்னுடைய திருப்பலத்தை
தம்பி தம்பி இன்று ரெண்டு மிக சிறப்பாக வாழ வேண்டும். தம்பியே
குலத்திலகமே வாடாய தம்பியே.
என் செல்ல பொண்ணுடி, நீ ஜாங்கிரி அம்மா போயிடுச்சு போல.
பட்டுக்குட்டி
நாங்கள் இருவர் யாரு? அண்ணன் தம்பிகள். எங்களுடைய பாசத்தை நாங்கள் பகிர்ந்து வருகின்றோம்.
நாங்க ரெண்டு பேர் யாரு?
யார் நீங்க?
மாமா மச்சான் வாய் சகலபாடி.
ஓய் சகலபாடி மாமா மச்சான் ஓய் சகலபாடி.
ஆமாங்க, உண்மை அது, உண்மை அது.
எப்படி எப்படி?
அவன் தங்கச்சி நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், என் பொண்டாட்டி அவன் வச்சுக்கிறேன்.
ஏய் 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 அட படுவாரு, இதெல்லாம் அடிக்க மாடா.
ஏன்னா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், அவன் வச்சுக்கிறான்.
அவன் தங்கச்சியா மொண்டாட்டியா சொல்றிய?
ஏன்னா அவன் தங்கச்சி நான் கல்யாணம் பண்றது அவன் எனக்கு மாமன் மச்சான்.
ஆமா,
என் பொண்டாட்டி அவன் வச்சுக்கிறதா வாய் வச்ச சகலபாடி.
எப்படா இது முறை? என்னடா இது?
அது ராத்திரி எல்லாம் ஆட்டாட்டு பொழுது வந்து போய் வீட்டுல போய் நம்ம படுக்கிறது கிடையாது. எங்கன்னா லோ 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 திரிஞ்சு கிடக்குறான்.
திருநி அழுகிறீங்க.
ஒரு நாள் ரெண்டு நாள் குடும்பத்துக்கு பொண்ணுக்கு பாப்பா மூணாத்துல பண்ணுவான். ஐயோ இவனும் வேணா இவன் அவகாசம் போனான்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போட்டான். என் பொண்டாட்டி இப்ப அவங்க அம்மா வீட்டுல இருக்கிற அப்ப யாரு?
பாதுகாப்பா வச்சுக்கணும்டா.
வச்சுக்கிறான்.
அதான் சாமி.
டேய், நானும் என்னுடைய தம்பியா உருவத்திலோ தோற்றத்திலோ எப்படி இருக்கின்றோம்?
ஏய், அடா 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 பச்சைமாக இருக்கிற வாமுனி செம்முனி போல இருக்குது பாரு.
ஆம்.
நீங்க வாமுனி செம்முனி, நாங்க ரெண்டு பேரும் பார்த்து நாய் குட்டி.
நீங்க
நாங்க
நாய்க்குட்டியா தான் இருக்க வேண்டும்.
ஏய் அண்ணா, என்று இல்லாமல் என்று அழைத்த காரணம் காரணம்
தம்பி, எதற்காக தெரியுமா? ஈராறு பன்னிரண்டு பனிரெண்டு வயதாக இருக்க நேரத்திலே நாம சக்தி லோகம் சென்று சக்தி லோகத்திலே பிரம்மதேவனை கோரி தபம் செய்தோம்.
நேரத்திலே ஆமா, உண்மைதான் அண்ணா,
தபம் செய்த உடனே பிரம்மனே நம்முடைய தவத்திற்கு இணங்கி நேரடியாக வந்து காட்சி கொடுத்தார்.
உண்மைதான் அண்ணா,
காட்சி கொடுத்த உடனே நாம் வரம் கேட்டோம். எப்பேற்பட்ட வரம்? பிரமாஸ்திரம் வேண்டும் என்று கேட்டோம்.
உண்மைதான்.
அப்பேற்பட்ட பிரமாஸ்திரத்தை மனமகிழ்ந்து நமக்காக வரமாக கொடுத்திருக்கின்றார்.
கொடுத்து விட்டான் அண்ணா,
வரமாக கொடுத்தாலும் அந்த பிரமாஸ்திரம் இப்ப இது உங்களுக்கு பலிக்காது. இரண்டு பதினாறு வயது எப்பொழுது உங்களுக்கு முடிகிறதோ அந்த நேரத்திலே கைலாயம் சென்று சிவபெருமான கோரி தவம் செய்தால் உங்களுக்கு அந்த வரம் பலிக்கும் என்று உரைத்திருக்கின்றார்.
உண்மைதான் அண்ணா.
ஆகையால் இப்பொழுது நாம் இருவர் ஒன்றாக இணைந்திருக்கின்றோம்.
ஆமா.
இப்பொழுது நாம் கைலாயம் செல்ல வேண்டும்.
கைலாயம் சிவனை நோக்கி ஓ.
கைலாயம் சென்று சிவபெருமான கோரி தவம் செய்து வரம் பெற வேண்டும். புறப்படு.